2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சார்பாக 117 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளதாக இந்திய ஒலிம்பிக் சங்கம் தெரிவித்துள்ளது.
உலகின் மிகப்பெரிய விளையாட்டு திருவிழா என அழைக்கப்படும் ஒலிம்பிக் போட்டி பாரிஸில் வரும் 26ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவின் சார்பில் 16 போட்டிகளில் 117 வீரர் வீராங்கனைகள் கலந்து கொள்கின்றனர். இதில் 47 வீராங்கனைகளும் 70 வீரர்களும் அடங்குவர். அதன்படி தடகள அணியில் 29 பேர், ஹாக்கியில் 19 பேர், துப்பாக்கிச் சுடுதலில் 21 பேர், வாள்வீச்சு போட்டியில் 6 பேர், பேட்மிண்டனில் 7 பேர், குத்துச்சண்டையில் 6 பேர் உட்பட பல்வேறு போட்டிகளில் வீரர் வீராங்கனைகள் கலந்து கொள்ள உள்ளனர். இவர்கள் மட்டுமன்றி மருத்துவர், பிசியோதெரபிஸ்ட் என இந்தியாவிலிருந்து மொத்தம் 147 பேர் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு செல்ல இருப்பதாக இந்திய ஒலிம்பிக் சங்கம் அறிவித்துள்ளது. கடந்த டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவின் சார்பாக 119 வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.